இலங்கையில் ட்ரெயின் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது என்பதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது நீங்கள் seat reservation dot railway dot gov dot எல்கேக்கு வந்து விசிட் பண்ணணும். அந்த லிங்க் வந்து நான் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். வெப்சைட்டுக்கு விசிட் பண்ண பிறகு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா டிஃபால்ட்டாக ஜென்ரல் பேசஞ்சர் இருக்கும். அதில் நீங்கள் போயிட்டு எங்கேருந்து நீங்கள் போக போகிறீங்கன்னு கொடுக்கணும். நான் ஜெஃப்னா ஆண்டபடியாக ஜெஃப்னா ஆண்டு கொடுக்குறேன். எங்கே போக போகிறதுன்னு கேட்கும். அதில் வந்து நான் வெள்ளவத்தை அப்படின்னு கொடுக்குறேன். ஃப்ரம்ல நீங்கள் ஜெஃப்னாவும் போக போகிற இடம் டூவில் நீங்கள் வெள்ளவத்தையும் கொடுக்கணும். என்ன திகதி நான் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி கொடுக்குறேன். எத்தனை பேருண்டு கீழே கேட்கும் நம்பர் ஆஃப் பேசஞ்சரில் அதில் நான் தனியே அப்போ நான் ஒன்று கொடுக்குறேன். அதுக்கு பிறகு I am not robot இருக்கும். அதை டிக் பண்ணி வெரிஃபை பண்ண பிறகு சர்ச்சை கொடுக்கணும். சர்ச் பட்டனை கிளிக் பண்ணணும். இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிற ட்ரெயினையும் ட்ரெயின் டைமையும் நீங்கள் பார்த்துட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண பிறகு அடுத்த பேஜுக்கு போகும். அதில் நீங்கள் உங்கள் டைட்டில் செலக்ட் பண்ணணும். நீங்கள் மிஸ்டரா டாக்டரா மிஸ்ஸஸான்னு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆனா பெண்ணா மேலா ஃபீமேலான்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் அட்ரஸை வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ஐசியா பாஸ்வேர்டானு இருக்கும். என்ஐசியை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரையும் வந்து அதில் ஃபில் பண்ணணும். அதுக்கு பிறகு இந்த டீட்டெயிலாம் வந்து சரி பாருங்க. சரி பார்த்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்து போட்டு நீங்கள் அக்ரி கொடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் விசாவா மாஸ்டர் கார்டா அல்லது அமெக்ஸா யூனியன் பேலையா பே பண்ண போறீங்கன்றது செலக்ட் பண்ணி போட்டு செக் அவுட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டு டீட்டெயில்ஸ் வந்து அதில் கேட்கும். அதில் கார்டு நம்பர் மற்றது எக்ஸ்பைரி டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி போட்டு உங்களோட நேமையும் கார்டுக்கு பின்னுக்கு இருக்க சிவிவி நம்பரையும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கொடுத்துட்டு பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க்ல இருந்து வந்து ஒரு ஓடிபி வரும். நீங்கள் ஓடிபியை டைப் பண்ணி போட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட சீட் வந்து புக் ஆயிரும். புக்கான ரிசிப்ட் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸுக்கும் வரும், உங்களோட ஃபோன் நம்பருக்கும் வரும். நீங்கள் இதிலே டவுன்லோட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். நன்றி.